ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தில் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமி அன்று ப்ரத்யங்கிரா நடுநிசி ஹோமம் நடைபெறுகிறது.
Audio Jungle.
कपालिनी दुर्गा क्षमा शिवा धात्री स्वधा नमोऽस्तु ते। जय प्रत्यङ्गिरा देवी त्रिशूलाय नमो। दुर्गा क्षमा शिवा धात्री स्वाहा सुधा नमोऽस्तु। वैश्वानराय तन्नो अग्निः प्रचोदयात्। मंगला काली भद्रकाली कपालिनी दुर्गा क्षमा शिवा धात्री शरण्ये त्र्यम्बिके गौरी नारायणि नमोऽस्तु ते। नमो नमः। ॐ शाकभूषणवास।
चन्द्राप्रभासामृतात्मलक्ष्मीः उपैतु मां देव सकलकीर्तिश्च मणिनाथः प्रादुर्भूतोऽस्मि राष्ट्रे।
जय ह्रीं शम्भक्षज्वाला जिह्वे करालदंष्टे जय प्रत्यङ्गिरे शं ह्रीं ह्रौं फट् स्वाहा।
JaiPrathyangire Sham Hreem Hum Phat Swaha. Jai Pratyangire Sham Hreem Hum Phat Swaha.
हुं फट् स्वाहा।
तां विवर्णां तमसां लोक्यैं वैरोचनीं फलैः पुरदुर्गा विश्वा विश्ववस्तिपुत्रा भृगुर्वातोकाङ्गाय संयोः विश्वानो दुर्गातां
चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह तां महावगजातवेदो लक्ष्मीमनपगामिं तामितोपक्वये श्रियं चन्द्रां प्रभासां दशतां ज्वलन्तीं श्रियं लोके देवदत्तां प्रातर्भूतोऽस्मि राष्ट्रेष्वन्येषु प्रजा भूतामयि सप्तमसप्तमा श्रियं पापुपतिवर्णां देवमालिके जातवेदसे सर्वामसामरामि यतो निदहानमनो उग्रमस्तिष्ठमनो कर्मा पुरस्तात्।
ஜெய் பிரத்யங்கிரே. இன்று அஷ்டமி நடுநிசி ஹோமம். இதுவரை மிளகாய் ஹோமமாக செய்யப்பட்டு முதல் முறையாக ஆடி மாதத்தில் முதல் ஹோமம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதியும், இன்று இரண்டாவது ஹோமமாக மிளகு ஹோமம் செய்யப்பட்டு வருகின்றோம். மாதம் ஒரு முறையாவது இந்த மிளகு ஹோமத்தை செய்து கொள்ள வேண்டும். செய்வினை பில்லி சூன்யம்லாம் இல்லை, ஏதோ கர்ம வினை திருஷ்டி இருக்கு, ஒரு தடவை செஞ்சுப்பார். ஆனா இதனுடைய முழுமையான பலனை நாம் பெறுவதற்கு மூன்று ஹோமங்கள் தொடர்ந்து செய்ய சொல்றான். எத்தனை ஹோமம்? மூன்று ஹோமங்கள் தொடர்ந்து செய்யணும். பில்லி சூன்யம் ஏவல் தீய சக்தி கண் திருஷ்டி எதுவாக இருந்தாலும் கழுத்துல சிம்மமுக கவசம், இடுப்புல புரொடெக்டர் ஆயிட்டு, இது ரெண்டும் இருந்தால் ஆபத்தில் வந்து காப்பவளே போற்றி. ஆபத்துல வந்து நிக்கிறார், யாரு காப்பாத்துறான்னு தெரியாது, ஆபத்துல வந்து காப்பாத்துறா. அதனால தயவு செய்து அதை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிள்ளைகள், குழந்தைகள், பெரியவங்க முதல் எல்லாரும் போட்டுக்கோங்க. ஜெய் ப்ரத்யங்கிரா மாலை அணிந்திருந்தால் காலை முதல் இரவு வரை அணிந்து கொள்ளலாம். காலை முதல் இரவு வரை அணிந்து கொள்ளலாம். ராத்திரியில கழட்டி வச்சிடணும். அது என்ன பண்ணும்? தீயதை வெளியேற்றும், நல்லதை நம்மிடம் தங்க வைக்கும். தெய்வ சக்தியை நிரந்தரமாக நம்மிடம் தங்க வைக்கும், கெட்ட சக்தியை நம்மிடம் நெருங்காமல் பாதுகாக்குது ஜெய் ப்ரத்யங்கிரா மாலையில். ஜெய் ப்ரத்யங்கிரா நவராத்திரி யாக பெருவிழா அடுத்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர் மாதத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. எத்தனை மாதம்? இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர் மாதம் முதல் ரெண்டாம் தேதி அக்டோபர் மாதம் முடிகின்றது. ரெண்டாம் தேதி அக்டோபர் மாதம் பூர்த்தி ஆகிறது. அதனால அந்த நவராத்திரி யாக பெருவிழாவை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த கைங்கரியம் செய்யுங்கள். இந்த ஜெய் ப்ரத்யங்கிரா பீடம் அனைத்து தாய்மார்களுக்கும் தாய் வீடாக அம்பாள் மாற்றி அமைச்சிருக்க. எந்த கோவிலும் தாய் வீடுன்னு சொல்ல மாட்டாங்க. எப்படி? இந்த ஜெய் ப்ரத்யங்கிரா பீடம் தான் தாய் வீடு. இந்த தாய் வீட்டில் வழங்கப்படும் சீரு நவராத்திரியில கொடுக்கிறோம். நவராத்திரியில நம்மளால முடிஞ்சது கொடுக்கிறோம். அதை வந்து எல்லோரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல அந்த நவராத்திரியில அந்த தாய் வீட்டு சீரு கொடுக்கறதுக்குன்னு ஒரு சங்க எல்லாரும் சேர்ந்து கொடுக்கறதுக்கு உண்டான சங்கல்பமும் இங்க வச்சிருக்கேன். அதுலேயும் கலந்துக்கலாம். அதுல அம்பாளுக்கு கட்டிய புடவை வழங்கப்படும். வர அடியார்கள் அத்தனை பேருக்கும் புடவை கொடுக்கறதுல நீங்க பங்கெடுத்துக்கும் போது அவள் கட்டியிருக்கிற புடவையை உங்களுக்கு தருவேன். அதனால அதை பயன்படுத்திக்கோங்க. ரெண்டு விதமான சங்கல்பம் இருக்கு. இது முடியாதவங்க குடும்ப சங்கல்பம் இருக்கு. நவராத்திரியில அதை பயன்படுத்திக்கோங்க. அந்த பத்து நாளும் நவராத்திரியில முதல் முறையாக விரத மாலை அணிந்து பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். விரத மாலை நவராத்திரியில விரதம் இருந்து பௌர்ணமியில வந்து அந்த விரதத்தை மாலையை முடிக்கலாம். இருமுடி காணிக்கையை செலுத்திட்டு போகலாம். புரிஞ்சுதா? அதனால நவராத்திரியில விரதம் இருந்து மாலை அணிவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இனிமே வாங்க, இந்த நவராத்திரியில மாலை அணிந்து கொள்ளலாம். மாலை ஏற்கனவே போட்டவர்கள் வீட்டிலேயே போட்டுக்கலாம். உங்கள் வீட்டுல பெரியவங்க கணவன் மனைவி அவங்களுக்குள்ள மாத்தி போட்டுக்கலாம். அப்பா அம்மா இருக்கிறவங்க பிள்ளைகளுக்கு போட்டு விடலாம். இல்லை இங்க வந்து அமாவாசையில மாலை அணிவித்து இங்க இங்க சென்னையில இருக்கவங்கள அமாவாசை அன்னைக்கு இங்க வந்துருங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி நவராத்திரி ஆரம்பிக்குது செப்டம்பர் மாதம்னா இருபத்தி ஒன்னாம் தேதி இங்க வந்துருங்க. எல்லாருக்கும் நான் மாலை அணிவிக்கிறேன். பத்து நாள் நவராத்திரி விழாவை முடிக்கிறோம். அந்த பத்து நாள்ல நவராத்திரி கைங்கரியம் நீங்க எல்லாரும் இங்கேயே தங்கி சேவை செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். எப்படி யார் யாரெல்லாம் இங்க தங்கி சேவை செய்ய முடியுமோ அம்பாளுக்கு சேவை செய்யுங்கள், இந்த யாகத்துக்கு சேவை செய்யுங்கள். அந்த யாகத்துடைய முழு பலனையும் நீங்கள் அனுபவிக்கலாம். எப்படி அதுவும் பயன்படுத்திக்கோங்க. இதுதான் முக்கியமான செய்தி இன்னைக்கு. அதனால இந்த நவராத்திரி யாக பெருவிழா ஜெய் ப்ரத்யங்கிரா நவராத்திரி ஹோம பெருவிழாவை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த நாளை அனைவருக்கும் சொல்லுங்கள். இந்த சர்வமங்கள எண்ணெயை விட்டு விளக்கேற்றுறவங்க அத்தனை பேரும் ஒரு கோரிக்கை வச்சுக்கோங்க, ஒரு சங்கல்பம் வச்சுக்கோங்க. நம்மளால முடிந்தவரை ஒரு இருபது பேருக்கு இந்த எண்ணெயை பத்தி சொல்லிடணும். எப்படி இந்த எண்ணெயை சொல்லி இந்த எண்ணெயால் அவர்கள் வீட்டில் விளக்கேற்ற வச்சிடணும். அந்த வீட்டுல விளக்கெரிஞ்சா அந்த வீட்டுல கெட்டது இருக்காது. அந்த வீட்டுல விளக்கெரிஞ்சா கெட்டது இருக்காது. ஒரு வீட்டுல கெட்டதை போக்கணும்னா தெய்வ சக்தியால மட்டும்தான் முடியும். அந்த தெய்வ சக்தியை ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தின் அடியார்கள் ஒவ்வொருத்தரும் வச்சிருக்கீங்க. அதை எல்லாருக்கும் சொல்லுங்க. சும்மா உங்களுக்கு மட்டும் வச்சுக்காதீங்க. இன்னைக்கு வந்திருக்கிற அத்தனை பேரும் போகும்போது அந்த எண்ணெயை வாங்கிட்டு போங்க, விளக்கேத்துங்க. அவள் பாதத்தில் சரணாகதி அடையுங்கள். உங்களுக்கு நல்ல பாதையை காட்டக்கூடிய சக்தி அன்னை ஜெய் ப்ரத்யங்கிரா இருக்கின்றால் எல்லாமே நல்ல பாதையாக அமையும். ஜெய் பிரத்யங்கிரே.
அம்பாளுக்கு இப்ப நன்றி சொல்லி இந்த யாகத்தை பூர்த்தி செய்வோம். ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை கொடுத்து பாதகமல பூஜை கொடுத்தமைக்கு நன்றி. பாதகமல பூஜை கொடுத்து எங்களோடு பேசும் தெய்வமாக இருப்பதற்கு நன்றி. ஆபத்தில் வந்து காப்பதற்கு நன்றி. நல்லோர் தீயோரை காண்பித்துக் கொடுத்தமைக்கு நன்றி. நல்லது கெட்டதை சொல்லித் தந்தமைக்கு நன்றி. குழந்தை செல்வம் தந்தமைக்கு நன்றி. வீடு பேர அமைத்து தந்தமைக்கு நன்றி. திருமண பாக்கியம் தந்தமைக்கு நன்றி. பில்லி சூன்யம் ஏவலை ஒழித்தமைக்கு நன்றி. எண்ணற்ற மகிமைகளை உணர வைத்தமைக்கு நன்றி. இதுபோல் எங்கள் காலம் உள்ளவரை, எங்கள் தலைமுறை உள்ளவரை, எங்கள் வம்சம் உள்ளவரை எங்களை காத்து ரட்சிக்க வேண்டும் தாயே. உங்கள் பாதம் பணிந்து எங்கள் நன்றியை காணிக்கையாக்கின்றோம். நன்றி, நன்றி, நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள், இன்று இந்த மண்ணை மிதித்து மிளகு ஹோமம் செய்தவர்கள், குடும்ப சங்கல்பம் செய்தவர்கள், புதிதாக இந்த மண்ணை மிதித்தவர்கள் அனைவரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அம்பாளின் பாதம் தொட்டு வேண்டிக் கொள்கின்றேன். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
ஓம் அஸ்ய ஸ்ரீ கைலாச விஜயா பராஜிதாயை ஓம் நமோ அபராஜிதாயை ஓம் அஸ்யா வைஷ்ணவ்யா பராவித்யாயாः. ஓம் தேவதேவ தேவதா சர்வபௌமாயி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக மகாகாளி மகாலட்சுமி மகா சரஸ்வதி சண்டிகா பரமேஸ்வரி பகவதி ஸ்வாஹா. கந்தத்வாராங்குராதர்ஷா நித்யபுஷ்டாம் கரீஷிணி ஈஸ்வரமதி சம்பவ கர்தம சுயம் வாசுதவே குலோமாகரம் பத்மமாலினீம் ஆபத்மந்தஸ்தித்தானி சிந்தலூகவசமே கிருஹே மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயண நமோஸ்துதே ஸ்வாஹா.
ஓமராதி யதோ பரசரதி துர்காணி விஸ்வா கர்ம பலே துஷ்டார்த்தே சுதரசி தரசே நமः ஸ்வஸ்தி தரதி துர்காணி விஸ்வா.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி. ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி.
ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி.
ஜெய் உலகாளும் தாயே போற்றி. ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி.
ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி.
ஜெய் உக்ர ரூபமே போற்றி.
ஜெய் உக்ர ரூபமே போற்றி.
ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி.
ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி.
ஜெய் ஜெய் பாதம் பணிந்தோ போற்றி.
ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி.
கோபுரம் தருபவரே போற்றி.
ஜெய் கோபுரம் தருபவரே போற்றி.
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவரே போற்றி.
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவரே போற்றி.
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவரே போற்றி.
திகழ்பவரே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவரே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவரே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே
பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே
போற்றி போற்றி. பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரே,
ஜெய் பிரத்யங்கிரா
ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா.
கர்மாணி பிரதமான்யாசன் ஏகனா
நமோ நமः.
सर्वे कोटि कोटि नारायण नमोऽस्तु।
दुर्गाक्षमां जानाति स्वाहा स्वधा।
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
ஜெய் சர்வமங்களா எண்ணெய் புது பொலிவுடன் இப்பொழுது ஒரு லிட்டரில். தற்போது வழங்குகின்ற ஜெய் சர்வமங்களா எண்ணெயை ராகுகால பூஜை செய்பவர்கள், பூஜை செய்யாதவர்கள் என அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெயை பயன்படுத்தி வீட்டில் விளக்கேற்றும் போது கிடைக்கும் பலன்கள்: வீட்டில் தெய்வ சக்தியை பெருக்கும், திருமண தடையை அகற்றும், குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு, குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தைகளுக்கு நல் ஒழுக்கம் மற்றும் கல்வி, தேக ஆரோக்கிய அபிவிருத்தி, தடைகளை அகற்றும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு, கந்திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் பேய் பிசாசு போன்ற துஷ்ட சக்திகளை விரட்டி சகலவித ஐஸ்வர்யத்தையும் வழங்கக்கூடிய அற்புதமான எண்ணெய் இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெய். இதுவரை எவரும் தந்திராத ஒரு அதிசக்தி வாய்ந்த எண்ணெய். இப்பொழுதே வாங்கி உங்கள் வீட்டில் விளக்கேற்றி பயன் பெறுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் செப்டம்பர் பதினான்காம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் செப்டம்பர் இருபதாம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.